அன்பர்களே, அன்பு வணக்கங்கள். பல்வேறு உருவங்களை நாம் கடவுள்களாக வழங்கி வ வணங்கி வருகிறோம் இல்லையா? சிவனை உருவமாக, பெருமாளை உருவமாக, முருகர் விநாயகரை உருவமாக, இப்படி பல்வேறு கடவுள்களை உருவங்களாக நாம் வணங்கி வருகிறோம். இந்த உருவங்களுக்கு பின்னால் எவ்வளவு பெரிய ரகசியங்கள் இருக்கிறது என்பதை யாருமே தெரிந்து கொள்வதில்லை. அதை பற்றி சிந்தித்து பார்ப்பது கூட இல்லை. சிவன் உருவம் முதலில் எப்படி வரையப்பட்டது? அந்த உருவத்தை தந்தவர்கள் யார்? சிவன் என்பவன் இப்படித்தான் இருப்பான் என்பதை சித்தர்கள் எதை வைத்து சிவனுடைய உருவத்தை உருவாக்கினார்கள்? யாராவது கேள்வி கேட்டிருக்கிறோமா? இல்ல சிந்தித்தாவது பார்த்திருக்கிறோமா? கிடையவே கிடையாது. ஏதோ சிவன் கோயிலுக்கு போவது, சிவனை வணங்குவது, முடிஞ்சு போச்சு எல்லாம். அப்போ விஞ்ஞானமே மெஞ்ஞானத்திலிருந்து தான் தோன்றி இருக்கிறது என்று சித்தர்கள் பல்வேறு ஆராய்ச்சிகளோடு, அத்தாட்சிகளோடு, நிரூபணங்களோடு எடுத்து வைக்கிறார்கள். ஆன்மீகத்திலிருந்து தான் அறிவியல் வந்ததை தவிர அறிவியல் என்று புதிதாக எதுவும் கண்டுபிடிக்கப்பட்டதல்ல. மக்களுடைய அறிவு வளர்ச்சிக்காக அவர்கள் பல்வேறு விதமான உருவங்களை தந்திருக்கிறார். சிவன் என்பவன் ஒரு மின்சாரத்தை வைத்து செயல்படுகின்ற ஒரு மனிதனாக சித்தர்கள் பார்த்தார்கள். என்ன அது? முதல் முதலில் மின்சாரத்தை கண்டுபிடித்தவர் யார்? ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு இத்தாலி நாட்டைச் சேர்ந்த வோல்டா என்ற விஞ்ஞானிதான் முதல் முதலில் மின்சாரத்தை கண்டுபிடிக்கிறார். இதுவே பல பேருக்கு தெரியாது. மின்சாரத்தை நம்ம யூஸ் பண்றோம், பயன்படுத்துறோம், அனுபவிக்கிறோம், சந்தோஷப்படுறோம். ஆனா அதை கண்டுபிடிச்சு நமக்கு தந்தவன் யாரு? என்ன நீங்க என்ன சொல்வீங்க? தாமஸ் ஆல்வா எடிசன் மின்சார பல்பை கண்டுபிடித்தார். அவர் மின்சார பல்பை கண்டுபிடிச்சாரு. ஆனா மின்சாரத்தை கண்டுபிடித்தவர் யார்?
வோல்டா என்ற விஞ்ஞானிதான். அவர் எப்படி கண்டுபிடித்தார்? ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கினாரு, அதுல கந்தக அமிலத்தை ஊற்றினார். இரண்டு தகடுகளை, ஜிங்க் தகடு என்று சொல்லக்கூடிய நாகத்தகட்டையும் காப்பர் தகடு, செப்பு தகடு என்ற ரெண்டு தகடை ஒன்று ஒன்று படாதவாறு நிறுத்தி வைத்து விட்டார். இது ரெண்டு முனைகளை ஒரு செப்பு கம்பியால் இணைத்தார். மின்சாரமானது உருவாக்க ஆரம்பித்து விட்டது. இதை வைத்துதான் மின்சாரம் உற்பத்தி செய்வதற்கு ஒரு நாகத்தகடு தேவை, ஜிங்க் தகடு தேவை, ஒரு செப்பு தகடு தேவை, கந்தக அமிலம் தேவை, ஒரு பாத்திரம் தேவை. அது ரெண்டையும் இணைப்பதற்கு ஒரு செப்பு கம்பி தேவை. பேட்டரி, இன்று நாம் காரில் பயன்படுத்துகின்ற பேட்டரி, நாம் வீடுகளில் பயன்படுத்துகின்ற பேட்டரி, இதை வைத்துத்தான் முதலில் மின்சாரத்தை கண்டுபிடித்தார்கள். ஆனா இவர் கண்டுபிடித்தது ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு, ஆயிரத்தி எட்நூறு ஆண்டு வைத்துக் கொள்வோம். ஆனால் சித்தர்கள் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலேயே இதை கண்டுபிடித்து விட்டார்களே, எப்படி என்று நினைக்கிறீர்களா? சிவனுடைய தலையிலே ஒரு சந்திரனை உருவாக்கினார்கள், வரைந்தார்கள். ஏன் சந்திரனை வரைந்தார்கள்? இதுக்கு வேற கட்டுக்கதெல்லாம் கூறுவான். அந்த சந்திரனை உருவாக்கியார்கள் இல்லையா, அந்த சந்திரன் செப்பு தகடு. நிலா என்பது செப்பு கலசத்தால் உருவாகி இருக்கிறது என்று இன்றைய விஞ்ஞானிகள் கூறுகிறார். சரி, சிவனுடைய கைகளில் கழுத்தில் எல்லாம் பாம்பு போட்டு வச்சிருக்கிறாங்க இல்லையா, ஏன் பாம்பு போட்டாங்க? நாகத்தகடு, ஜிங்க். அப்ப இது ரெண்டுமே அவர்கள் வைத்து சிவனுடைய உருவத்தை ஒரு பாத்திரமாக கருதி அப்போ அந்த மின்சாரமானது உருவாகிறது என்பதை கண்டுபிடித்தார். இந்த பிரபஞ்சம் முழுவதும் என்ன நிரம்பி இருக்கிறது? பல்வேறு மின்சார சக்திகள், மின் சக்திகள் இருக்கிறது. அத ஆகாய சக்திகள் என்று சொல்லலாம். அதனால்தான் ஆதி சிவன் என்று சொன்னார்கள்.
அப்போ மின்சாரம் இந்த பிரபஞ்சத்தில் எவ்வாறு உருவாகிறது என்பதை சித்தர்கள் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே கண்டுபிடித்து அதற்கு ஒரு மனித உருவை தந்து அதிலிருந்து சிவனை உருவாக்கி ஆதிசிவனாக பெயரை வைத்து ஒரு மின்சாரம் ஒரு மனிதனிடமே உருவாகிறது என்பதை கண்டு சொன்னார்கள். உங்களிடமும் என்னிடமும் கூட மின்சாரம் உருவாகி கொண்டிருக்கிறது. பிரபஞ்சத்திற்கும் நமக்கும் ஒரு தொடர்பு இருக்கிறது. இந்த பிரபஞ்சத்தில் இருக்கின்ற அந்த மின்சக்திகளை எல்லாம் நம் உடலுக்குள் ஈர்த்து உள்ளே அனுப்புவது எது தெரியுமா? நம்முடைய தலைமுடிதான். சித்தர்கள், சாமியார்கள், துறவிகள் ஜடாமுடியை பெரிதாக வைத்துக் கொண்டிருப்பது ஏன் என்பது இப்போ தெரிகிறதா? இந்த ஒவ்வொரு முடியும் ஒரு செப்புக்கு சமமானது. இதை திருமூலரும் போகரும் கூட தன்னுடைய பாடல்களில் எழுதியிருக்கிறார்கள். இது ஈலியம் என்று சொல்லக்கூடிய ஒரு சக்தி பெற்றது. இது பிரபஞ்சத்தில் இருக்கின்ற மேலே இருக்கின்ற அந்த சக்தியை உள்ளிழுத்து தன்னுடைய உடலுக்குள் சேர்க்கிறது. ஒவ்வொரு மனிதனுமே தனக்குள் மின்சாரத்தை, பிரபஞ்ச சக்தியை, ஜீவ சக்தியை சேர்த்து கொள்ள முடியும். அதற்குண்டான அமைப்பைத்தான் இறைவன் தந்திருக்கிறான். சிவன் மட்டும் ஒரு மின்சார மனிதன் அல்ல, மனிதர் ஒவ்வொருவருமே ஒரு மின்சார மனிதர்கள் தான். அப்போ பிரபஞ்சத்தில் இருக்கின்ற அந்த சக்தியை எல்லாம் தனக்குள் சேர்த்து வைத்துக் கொள்வதால் தான் சித்தர்கள் தன்னுடைய காலை தொட்டு மற்றவர்கள் வணங்கக்கூடாது என்று சொல்வார்கள். ஏன்னா கால் நகங்களின் மூலமாக அந்த சக்தி வெளியே இருக்கிறது, கை விரல்களின் மூலமாக அந்த சக்தி வெளியே இருக்கிறது. இப்படியெல்லாம் சக்திகள் வெளியேறி கொண்டிருப்பதால் தான் அவர்கள் ஆசீர்வாதம் பண்ணுவது கூட தொட்டு ஆசீர்வாதம் பண்ணுவதில்லை. அப்போ ஒவ்வொரு மனிதனுமே ஒரு மின்சாரத்தை சேகரித்துக் கொள்ளுகின்ற ஒரு கொள்கலமாக தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். இதையெல்லாம் சித்தர்கள் கண்டுபிடித்ததனால்தான் ஒரு சிவனுடைய உருவத்தை உருவாக்கி அவருக்கு ஜடாமுடிகளை வைத்து அந்த ஜடாமுடிகள் மூலமாக பிரபஞ்சத்தில் இருக்கிற சக்தியெல்லாம் அவருக்குள் சேருவதற்காக செப்பு தகடை, நாகத்தகடை எல்லாம் கணக்காக காட்டி ஒரு உருவத்தை உருவாக்கினார்கள். மனிதா, நீ கூட ஒரு மின்சாரத்தை சேகரித்து வைத்துக் கொள்ளுகின்ற அற்புதமான ஆற்றல் படைத்த ஒரு பெட்டகம் என்பதை மறந்துவிடக்கூடாது.
உள்ளே சேகரிப்பது எப்படி, அதை வெளியே செலவு செய்வது எப்படி என்பதை தெரிந்து கொண்டால் மனிதனுடைய வாழ்க்கை மிக மிக அற்புதமான வாழ்க்கையாக அமையும். இதையெல்லாம் தெரிந்து கொள்ளுங்கள். சந்தோஷம்.